3 in 1 senior living அபார்ட்மெண்டா? 1 senior சிட்டிசனுக்கான perfect senior living. Number 2 small investment, big appreciation. 3 உங்க பசங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ரெண்டல் இன்கம் தரப்போற property. Step stone Alam in Pollachi near Kovai.
Karur சம்பவத்தை முன்வச்சு வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவை வந்துட்டு போட்டு அதை அடுத்த செகண்ட் வந்து அவர் கொஞ்ச நேரத்தில் அதை வந்து நீக்கிறாரு. அரசின் மீதுவே வந்துன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டு நேபாளில் நடந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரிலாம் வந்துன்னு தமிழ்நாட்டில் வந்து நாட்கள் ஆகாதுங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் நிறையா பயன்படுத்தியிருக்காரு.
இல்லைங்க, இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சார்ஜஸ் வைக்கிறீங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிலேருந்து உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது? அல்டிமேட்லி இத்தகைய வழக்குகள் எதுவுமே உச்சநீதிமன்றத்தில் நிற்காதுங்க. கோர்ட்டில், ஹைகோர்ட்லேயே நிற்காது. It's just an opinion, அது அவ்வளோதான்.
ஒப்பீனியன் அவ்வளோ
பட் கவர்மெண்ட் என்ன பண்ணும், அந்த ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த 25 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. எதுக்கும் கட்டுப்பட மறுக்கிற ஒரு கூட்டத்தை என்ன சொல்லுங்க? ஜெயலலிதா பேசிக்கிட்டே இருக்கும்போது கூட்டம் ரொம்ப அந்த அம்மா கையை எம்ஜிஆரை கையை தூக்குவார், அமைதின்னுவார். ஜெயலலிதா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு பார்வை, பின் ட்ராப் சைலண்ட்டு, ஆயிரக்கணக்கான மக்கள்.
ஆகலாம்.
கண்டிப்பாக இனிமேல் ரோட் ஷோ இல்லை சார். இனிமேல் அவரோட மீட்டிங்னா எனக்கு தெரிஞ்சு பப்ளிக் மீட்டிங் தான்.
மீட்டிங் மட்டும்தான்.
விக்கிரவாண்டி மதுரை மாதிரி ஒரு இடத்த வாடகைக்கு எடுங்க, 100 ஏக்கர் 200 ஏக்கர் வாடகைக்கு எடுங்க, அங்கே கூட்டத்தை நடத்துங்க.
Fine Time Media வோட ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த ஊடகவியாளர் மணி சார் அவர்கள் இணைந்துள்ளார். சமகால அரசியல் நிகழ்வு குறித்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கின்றோம். வாருங்கள் நிகழ்ச்சிகள் சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்தை முன்வச்சு வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவை வந்துட்டு போட்டு அதை அடுத்த செகண்ட் வந்து அவர் கொஞ்ச நேரத்தில் அதை வந்து நீக்கிறாரு. அரசின் மீதுவே வந்துன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டு நேபாளில் நடந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரிலாம் வந்துன்னு தமிழ்நாட்டில் வந்து நாட்கள் ஆகாதுங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் நிறையா பயன்படுத்தியிருக்காரு. முழுக்க முழுக்க அவர் செந்தில் பாலாஜி தான் காரணங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு, வாய்ஸ் அவுட் பண்ணிட்டார். அதை
இல்லைங்க, இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சார்ஜஸ் வைக்கிறீங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிலேருந்து உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது? எவிடன்ஸ் இல்லாமல் இப்போ பரவலாக புரிந்து கொள்ளப்பட்டது பேசப்பட்டதன் அடிப்படையில் ஒரு நேம் பண்ணுறத ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் சொல்கிறாருன்னா அது ஆளுங்கட்சி வந்து அதுக்கு எதிராக செயல்பட தான் தொடங்கும். ஏன்னா நீங்கள் அவங்க அதை கண்டுக்காமல் விட்டாங்கன்னா நாளைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்ற அச்சம் அரசுக்கு இருக்கும். இப்போ செந்தில் பாலாஜி பேரை அவர் நேம் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் கோர்ட்டில் சொல்லியிருக்காரு.
பண்ணுறாரு, கோர்ட்டில் சொல்லியிருக்காரு சார்.
அவர் கோர்ட்டில் சொன்னது வந்து பிரச்சனை கிடையாது, அது அஃபிடவிட். நீங்கள் கோர்ட்டில் எந்த அஃபிடவிட் போட்டிங்கனாலும், கோர்ட்டில் யார் மேலே எந்த குற்றச்சாட்டை சுமத்தி நீங்கள் வந்து ஒரு அஃபிடவிட் போட்டிங்கனாலும் அதுக்காக உங்கள் மேலே வழக்கு தொடர முடியாது.
போட்டாங்க.
அது வாய்ப்பே கிடையாது. அது சட்டத்தில் நம்ம டைரெக்டாக நீதிமன்றத்தை சொல்கிறோம்.
அது நீதிமன்றத்தில் டேரெக்டாக சொல்கிறோம், நம்ம சொல்கிறோம்.
ஆனால் இவர் வந்து இது ஜென் ஜெட் ப்ரொட்டஸ்ட் மாதிரி சிலோனில் இலங்கையில் நடந்த மாதிரி நேபாளில் நடந்த மாதிரின்றது வந்து I think C உங்கள் டெமோக்ரஸி வந்து இன்னமும் முகிழ்க்கலை. இதே நீங்கள் அமெரிக்காவில் சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் கிடையாது. நீங்கள் இங்கே சொல்லும்போது உங்களுக்கு கேஸ் வருது. இந்த கருத்து வந்து தப்பு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டே வந்து இது is opinion, அந்த மாதிரியான சூழல் இங்கே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து கருத்து வந்து இந்த கருத்து வந்து சட்டவிரோதமானதோ தேச விரோதமானதோ கிடையாதுன்னு உச்சநீதிமன்றம் வந்து வெறும் வாய் வார்த்தைகளால் சொல்லப்படுற கருத்துக்களுக்கு வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்குது.
கண்டிப்பாக
பட் யாருமே கேட்கறது இல்லை. பாம்பேலேயும் மகாராஷ்டிராலையும் இந்த மாதிரி பதிவுகளை போடுறவங்கள தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, அரெஸ்ட் ஆகுறாங்க.
பண்ணிருக்காங்க. யூடியூபர்ஸே அரெஸ்ட் ஆகுறாங்க.
நீங்கள் வந்து இத்தனைக்கும் வந்து 7 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை, 7 ஆண்டுகளுக்குள்ளே சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கைது செய்யக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் சொல்லிக்கொண்டே தான் இருக்குது.
இருக்குது.
பட் கேட்கறதில்ல, மாநில அரசுகளை சுத்தமாக கேட்கறதில்ல. ரெண்டாவது, இவர் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் டாக்டிக்கலாக அவர் இருந்திருக்கலாம். ஆதவ் அர்ஜுனா அவர் அந்த ட்வீட்டை போட்ட அப்புறம் எடுத்தார், அதுக்காக அவர் மீது வழக்குகள் போடப்பட்டிருக்குன்னா அவர் கைது செய்யப்படுவாரான்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
சரி, அல்டிமேட்லி இத்தகைய வழக்குகள் எதுவுமே உச்சநீதிமன்றத்தில் நிற்காதுங்க. கோர்ட்டில், ஹைகோர்ட்லேயே நிற்காது. It's just an opinion, அது அவ்வளோதான்.
அப்படின்னு அவ்வளோதான்.
பட் கவர்மெண்ட் என்ன பண்ணும், அந்த ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த 25 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. நேற்று கூட ஆவடியில் 2 பேர் பிஜேபிக்காரன், தாவேக்காரன், யூடியூபர்ஸு, இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ரெண்டு பேரும் ம்
உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவையெல்லாம் வந்து அரசாங்கம் செய்யக்கூடாது.
கூட
பல judgments, spate of Supreme Court judgments இருக்குது. கேட்கல, கவர்மெண்ட்டு கேட்க மறுக்குது. என்ன பண்ண முடியும்?
ம்
இதை யார் ஆட்சியில் இருந்தாலும் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான ட்வீட்ஸுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய பிஜேபி அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களில் இதே தான் செஞ்சுன்னு இருக்காங்க.
அங்கேயும் அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது.
அப்படிதான் இப்போ கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக வந்து பாண்டிச்சேரியில் ஒருத்தன் இந்த மாதிரி வந்து அவங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் ட்வீட் போட்டப்போ தூக்கி உள்ளே வச்சாங்க. இதே சிதம்பரம் ஹோம் மினிஸ்டராக இருக்கும்போது.
ஹோம் மினிஸ்டராக இருப்பாங்க.
ஆமாம். அப்போ யார் ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்றது தான் உண்மை. யார் ஆட்சியில் இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமைன்றது வந்து இவர்கள் இப்போ ஒரு அதுவும் ஒரு அரசு வந்து ஒரு நெருக்கடியில் இருக்குன்னா சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்றைக்கி ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமாக
அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான இதில் 2-3 கேட்டகரி இருக்குங்க. இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அப்பட்டமாக அவதூறை பரப்புறது, தவறான தகவலை பரப்புறதுன்றது அது ஒரு கேட்டகரி. இன்னொன்று வந்து ஜஸ்ட் அன் ஒப்பீனியன். இப்போ ஆதவர்ஜுனா சொன்னது வந்து ஒப்பீனியன்.
பண்ணி
அதாவது இந்த சூழல் நடித்தால் ஜென் ஜெட் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்கிறது it's an opinion. இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வந்து அவதூறு கிடையாது. இது வந்து வன்முறையை தூண்டுறது கிடையாது. இது ஒரு கருத்து, இது அவ்வளோதான்.
கருத்தாக பதிவு பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
ஆனால் வேறு சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து 10 பேர் வந்து கத்தியில் குத்திட்டான், பிளேடில் கீழ்ச்சிட்டான், இந்த மாதிரி வந்து கழுத்தை போட்டு நெரிச்சான், செருப்பு தூக்கி அடித்தான், இந்த மாதிரியான சார்ஜஸ் வரும்பொழுது இங்கே வந்து சிக்கல் வருது.
ம்
ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த கருத்துக்களை பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்றது Is very dicey subject.
ம்
அங்கே வந்து நம்மளே கூட தடுமாறுறோம், இதை வந்து எப்படி நம்ம டீல் பண்ணுறது அப்படின்னு.
டீல் பண்ணலாம்.
இப்போ அந்த இடத்துல வந்து இவ்வளோ பேர் மேலே கத்தி குத்து, இவ்வளோ பேர் மேலே வந்து ரத்த காயம் ஏற்பட்டிருக்கு, முன்னாடியே லைட் ஆஃப் பண்ணிட்டான், 6:30 மணிக்கே senthilbalaji வந்துட்டார், இந்த மாதிரியான கருத்து வரும் பதிவு பண்ணும்போதும் அரெஸ்ட் நடக்குது உங்களுக்கு வந்து. பட் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுற நடவடிக்கையும் இது தொடர்ந்ததுன்னா இங்கே வந்து நேபாள்லையும் இதுலேயும் பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் நடந்த மாதிரியான ஜென்செட் போராட்டம் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்கிறதையும் வந்து எப்படி ஒப்பிட முடியும்னு எனக்கு தெரியல. ஒரு கருத்தையும் ஒரு அவதூறையும், எது ஒரு கருத்து எது அவதூறுன்னு பிரித்து பார்க்குறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை.
கருத்து
இது அரசுக்கு எதிரான ஒரு விஜய், அதனால் போலீஸ் வந்து பாஞ்சு பாஞ்சு நடவடிக்கை எடுக்குது, என்ன பேசலாம் அவதூறு.
என்ன பேசினாலும் அவதூறு தான்.
பட் இதே வந்து நீங்கள் வந்து திமுகவுக்கு நெருக்கடியாக கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் வருது, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இவங்க மேலே தப்பு இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து காவல்துறை இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும். அது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும், இது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இதுதான்.
கண்டிப்பாக
இப்போ நாளைக்கே ஏடிஎம்கே வந்தனாலும் அவங்க பீரியட் எப்படி நடந்ததுன்னா அந்த போலீஸ் இந்த தான் செய்யும்.
சேம் பேட்டர்ன் தான்.
போலீஸு போலீஸு தாங்க. வெள்ளைக்காரன் காலத்தில் இந்த போலீஸ் தான் இந்த கொள்ளைக்காரங்க காலத்துலேயும். இன்றைக்கி சுதந்திர இந்தியான்றது கொள்ளைக்காரர்களோட ஆட்சி, அது வெள்ளைக்காரன் ஆட்சி. நம்முடைய சொந்த கொள்ளைக்காரர்கள் இவர்கள். அவர் அந்நிய கொள்ளைக்காரர்கள், இவர்கள் நம்முடைய கொள்ளைக்காரர்கள்.
இல்லைக்காரங்க.
காவல்துறையோட யூனிஃபார்ம் மாறி இருக்குது, காவலர்களுடைய தோலோட நிறம் மாறி இருக்குது, கையில் இருக்க குண்டாந்தடி அப்படியே தான் இருக்குது. இது எல்லாத்தையும் விட அந்த புத்தி அப்படியே தான் இருக்குது, போலீஸ் புத்தின்றது அப்படியே தான் இருக்குது, யார் ஆட்சியில் இருந்தாலும். அப்போ இவருடைய ஜென்செட் போராட்டம்னு போட்டுட்டு அவர் வந்து சிக்கலில் மாட்டியிருக்காரு. அந்த ட்வீட்டை எடுத்துட்டார் அவர் வந்து. தெரியல அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அரெஸ்ட் பண்ணாலும் இது வந்து உங்களுக்கு வந்து என்ன பெயிலில் வரப்போகிறாரு, அதோட கேஸை ஊற்றி மூட வேண்டியதுதான்.
ஆமாம், இன்னும் கட்சியில் பாதி பேர் இன்னும் வெளியிலே வரவே இல்லையே.
வெளியிலே வரல, தெரியல.
தலைவர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. அவங்க கட்சியினோட
அரசியல் ரீதியாக அந்த கட்சி வந்து ஒரு கட்சியாகவே இல்லை, நடிகர் சங்கமாக இருக்கிறதால வர ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கிறதால வர சிக்கல் இது. பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்தால் ஓட மாட்டான். இதே ஒரு திமுக மேடையில் எதிர்கட்சியாக திமுக இருக்கும்போது இப்படி ஒரு சிக்கல் வந்துருந்ததுன்னா திமுக ரோட்டில் இறங்கி ஃபைட் பண்ணுவான், அதை களத்தில் நின்று எதிர்கொள்வான்.
களத்தில் மட்டும்
இவங்க இன்னமும் ஒரு அரசியல் கட்சியாக இவங்க வந்து முகிழ்க்கலை, இவங்க அரசியல் கட்சியாக ஷேப் ஆகலை. இவர்கள் இன்னமும் வந்து ரசிகர் பட்டாளமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வர கோளாறு தான் இது.
கரண்ட் கட் பண்ண சொல்லி நிறைய இடங்கள்ல மனு கொடுத்ததும் தவ கேட்குறாங்க தான் வந்துட்டு இவங்களே சொல்கிறாங்க, இவங்களே செய்கிறாங்க.
ஏங்க அது என்ன கட்சின்னே எனக்கு புரியலங்க. இவர் தான் போய் வந்து கரண்ட்டை கட் பண்ணுன்னு கொடுக்குறாரு. இதில் நான் இந்த ஊரில், இதுக்கு முன்னால் போன ஊரில் திருவாரூர் நாகப்பட்டினத்தில் கரண்ட்டை கட் பண்ணுன்னு நாகப்பட்டினத்தில் போய் கொடுத்தது உங்கள் கட்சி நிர்வாகி.
திருவாரூர் நாகப்பட்டினம் சைடு போட்ட கட்சி நிர்வாகிகள்
அடுத்த நாள் இவர் பேசும்போது இங்கே கரண்ட்டை கட் பண்ணுறாங்கன்றாரு. அப்போ என்ன நடக்குதுன்னு அவருக்கே தெரியலையா, அல்லது தெரிஞ்சே பண்ணுறாங்களா? என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியலன்னா அவர் தலைவராகவே இருக்க தகுதி இல்லாதவர். எந்த கட்சிக்காரனாவது வந்து அவன் ஊர்வலத்தில் கரண்ட்டு வேணும்னு தான் பெட்டிஷன் கொடுப்பாங்க. கரண்ட்டை கட் பண்ணுன்னு கொடுக்குறான். கரண்ட்டை கட் பண்ணுன்னா அவங்களுக்கே தெரியுது, எதையா புடிச்சுன்னு தொங்குவான்.
தூங்குவாங்க அப்படிங்கிறது
அரியலூரில் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலே 10 பேர் நிற்கிறான். ஏதாவது நடந்ததுன்னா 10 பேர் செத்துருப்பான். நல்ல வேளையாக அந்த லோக்கல் ஏஇயோ ஜேஇயோ வந்து கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. இல்லாட்டி இந்த துயர சம்பவம் அங்கேயே நடந்துடும். அதை தானே சொன்னேன், இது வந்து வெயிட்டிங் டு ஹேப்பன். கடந்த 4 வாரத்தில் 2 வாரத்தில் நடக்காத ஆச்சரியம் வழி இதில் 3வது வாரத்தில் நடந்ததில் எந்த ஆச்சரியமுமே இல்லை. எதுக்கும் கட்டுப்பட மறுக்கிற ஒரு கூட்டத்தை என்ன சொல்லுவீங்க? எம்ஜிஆர்லாம் நான் பார்த்துருக்கேன், அப்படி வந்து நிற்கிறாரு, சத்தமாக அப்படி திரும்பி ஒரு பார்வை, அமைதினா பின்ட்ராப் சைலண்ட் ஆகும். ஜெயலலிதா பேசிக்கிட்டே இருக்கும்போது கூட்டம் ரொம்ப என்ன, அந்த அம்மா கையை கூட எம்ஜிஆரே கையை தூக்குவார், அமைதின்னுவார். ஜெயலலிதா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு பார்வை, பின்ட்ராப் சைலண்ட்டு, ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாலும். இவருக்கு வர கூட்டம் வந்து யார் சொன்னாலும், இவர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான், போலீஸ் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான், கோர்ட்டு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான்னா நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
மாட்டேங்க.
நட்ட நடு ரோட்டில் வந்து 10,000 பேர் நிற்கிற இடத்துல 30,000 பேர் வந்து நிற்கிறான்னா, எவன் வீட்டு கூரையிலேயே ஏறுறான், எவன் வீட்டு ஆஸ்பெஸ்டோஸையே உடச்சிக்கின்னு உள்ளே போகிறான்.
ஒரு கட்டத்துக்கு மேலே கோவில் திருவிழாவிலையும் இதே கூட்டம் தான் வருது, இதே அளவுக்கு தான் வந்து நிற்கிறானுங்க. 40,000 50,000 பேர் சொன்னால் கேட்டுக்கிறாங்க
அங்கே கூட எவனா உள்ளூர் தலையாரி சொன்னால், உள்ளூர் பிரமுகர் சொன்னால் கேட்பாங்க, லோக்கல் பீப்புள் சொன்னால் அவன் கேட்பான். இங்கே யார் சொன்னாலுமே கேட்க மாட்டேன்றான்.
கேட்க மாட்டாங்க.
யார் சொன்னாலுமே அவன் கேட்கலன்னா அப்புறம் என்ன நீ வந்து நடத்தி என்ன பண்ண போகிற நான் கேட்குறேன்.
இதே
ஆகவே இது ஒரு பெரிய சிக்கலுங்க. இது விஜயோட கூட்டங்களை இனிமேல் அரசு எப்படி கையாள போகுதுன்னு எனக்கு தெரியல. இனிமேல் ரோட் ஷோ கண்டிப்பாக இருக்காது.
இருக்காங்க.
இனிமேல் விக்கிரவாண்டி மதுரை மாதிரி மீட்டிங் தான். அந்த மீட்டிங்கை இனிமேல் அதுக்கு எவ்வளோ கட்டுப்பாடுகள், எவ்வளோ அப்பயும் அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? அப்போ இந்த மாதிரி துயர சம்பவம் நடந்ததுன்னா எப்படி நீங்கள் அதை கட்டுப்படுத்துவீங்க? இனிமேல் அவர் எங்கே வந்து எப்படி பேச போகிறாருன்னு எனக்கு புரியல.
விஜய்க்கு கூட இருந்து பவுன்சர்ஸ் வந்து விஜய் நெருங்காத அளவுக்கு பாதுகாத்துடுறாங்க. கூட்டத்தை விஜய் வந்து யாரும் தொற்ற முடியாத அளவுக்கு வந்து பவுன்சர்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்கிறாங்க. திமுகவோட தொண்டர் படம் இருக்குது, மதிமுகவோட தொண்டர் படம் இருக்குது, தேமுதிகவில் இருக்குது. விஜயகாந்தும் இதே ரோட் ஷோவில் தான் வராரு. இந்த பழைய காட்சிகள்லாம் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜயகாந்தனுடைய தொண்டர் படைகளோ அதெல்லாம் அந்த எவ்வளோ க்ரௌடு வந்தாலும் விஜயகாந்த் இதே மாதிரி 15 கிலோமீட்டர் வராரு. கிராம கிராமமாக நிற்கிறாங்க கட்சிக்காரங்க, கேப்டன் போகிறத பார்க்கணுங்கிறதுக்காக நிற்கிறான். நான் அவர்கள் கட்டுப்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தொண்டர்படை மாதிரி ஒரு விஷயத்தை இத்தனை வருஷமாக ரசிகர் மன்றம் வச்சிருந்த விஜயால் ஒரு கட்டத்தில் கூட எடுத்து செய்ய முடியலைங்கிறது விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
உண்மைதான். விஜயகாந்த்லாம் அவரே வேஷ்டியை மடிச்சு கட்டினு இறங்கி உள்ளே பூந்திருப்பார். இப்போ இதே கரூர் துயர சம்பவம் விஜயகாந்தோட ஏதாவது ஒரு மீட்டிங்கில் நடந்திருந்ததுன்னா அவர் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்பார். கவர்மெண்ட்டே சொன்னாலும் அவர் திரும்பி வந்திருக்க மாட்டார். அங்கே போய்
அதிகப்பட்டனா அவரே காரில் எடுத்து தூக்கி போட்டு கிளம்பியிருப்பார். அடுத்த செகண்டுங்கிறது போயிருப்பார்.
ஆமாம், அவரே ஸ்பாட்டுக்கு போயிருப்பார். அங்கேருந்து அவர் நகர்ந்திருக்கவே மாட்டார். அடுத்த 3 நாள் அவர் அங்கே தான் இருந்திருப்பார். இவர் ஆளே காணுமே. அப்போ இவரை நீங்கள் எப்படி வந்து ஒரு தலைவராகவே ஏற்றுக்க முடியும்? 1000 தான் போலீஸ் தடுக்கட்டும், நீ போயிருந்துருக்கணுமா இல்லையா? இங்கே உட்காந்து கதை அளந்துன்னு இருக்கீங்க. குற்ற உணர்ச்சியே இல்லையாங்க அவர்கிட்ட. வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன்ற வார்த்தையே இல்லையா? மன்னிச்சிடுங்கன்னு ஒரு வார்த்தையா முதலமைச்சர் சொல்கிறார் அஜித்குமார் தாயார்கிட்ட, மன்னிச்சிடுங்கம்மான்றார்.
மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி.
முதலமைச்சர் கேட்குறாரு, உங்களால் கேட்க முடியாதா? அது உங்களை எங்கேயோ உயரத்தில் தூக்கின்னு போய் வைக்கும். அந்த புரிதலே அவருக்கு இல்லையே. மாறா சும்மா சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சதி பண்ணாததுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது?
எவிடன்ஸ் இல்லாமல் ஒரு விஷயத்த நம்ம
எப்படி நீ பேசுவ பொது வெளியில்? எப்படி நீ பேசுவ? எவிடன்ஸ் இல்லாமல் பொது வெளியில் நீ எப்படி பேசுவ?
கரூர் நடந்தால் senthilbalaji, திருச்சியில் நடந்தால் KN Nehru, இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் கடலூர் நடந்தால் MRK Panneerselvam வந்துட்டு போயிடுறதுதான்.
அது எப்படி? அது அவதூறு இல்லை, அது அவதூறு.
அது
உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அதை சொல்லுன்னா அது உன்னால் சொல்ல முடியலையே.
அதனால் இது அடுத்து அவர் என்ன ஆக போகிறாரு, என்ன பாலிடிக்ஸ் பண்ண போகிறாருன்றது நமக்கு புரியல. கண்டிப்பாக இந்த மாதிரி ரோட் ஷோவை கவர்மெண்ட் அலோவ் பண்ணாது. கவர்மெண்ட்டே அலோவ் பண்ணாலும் யாராவது கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிடுவாங்க. நிச்சயமாக வந்து கவர்மெண்ட் அலோவ் பண்ணாது. எனக்கு தெரிஞ்சு ரோட் ஷோவில் பேசக்கூடாதுங்க. முதல்ல கான்செப்டே கருவின் குற்றங்க இது. அவரோட ரோட் ஷோவே அலோவ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ரோட் ஷோவில் அவர் பேசுகிறாரு, பேசுறதுக்கு இடம் ஒதுக்குறதே தப்பு. நீ பேசுறதுக்கு இடம் வந்து பொட்டல் காட்டில் கொடுக்கணும். நட்ட நடு ரோட்டில் கொடுத்தீங்கன்னா ஒரு டாப் ஹீரோ அவரை பார்க்க வரத்துக்குன்னா முண்டி அடிச்சுன்னு வருவான். அவர் பேசுகிறத கேட்க வராமல் 10% 90% அவரை பார்க்க வரான்.
மேக்ஸிமம் விஜயோட ப்ரோக்ராம் எல்லாமே நெருக்கடியான இடங்களுக்குள்ளே தான் நிற்கிது. பரந்தூர் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த டைமில் விஜய் போய் நின்ன இடமும் ஒரு நெருக்கடியாக நடந்தால் விஜய் அங்கே தான் ரோட் ஷோவில் வந்தால் நின்று பேசுகிறார் அதே இடத்துல.
நிற்குது. ஆமாம்,
இந்த பாணியை வந்து விஜய் தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து விஜய் அதை மட்டும்தான் வந்து பின்பற்றிட்டு இருக்காரு.
இல்லை இனிமேல் தொடராது.
இப்போ வேலூரில் கூட்டம் வந்து ரத்தாயிருச்சு, அடுத்த வாரத்துக்கு வந்து இதாகல,
இனிமேல் கண்டிப்பாக இனிமேல் ரோட் ஷோ இல்லை சார். இனிமேல் அவரோட மீட்டிங்னா எனக்கு தெரிஞ்சு பப்ளிக் மீட்டிங் தான்.
மீட்டிங் மட்டும்தான்.
விக்கிரவாண்டி மதுரை மாதிரி ஒரு இடத்த வாடகைக்கு எடுங்க, 100 ஏக்கர் 200 ஏக்கர் வாடகைக்கு எடுங்க, அங்கே கூட்டத்தை நடத்துங்க. அங்கேயும் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இனிமேல் விதிப்பாங்க. அப்படி தான் நடத்த முடியுமே தவிர இனிமேல் நட்ட நடு ரோட்டில், சிவில் ஏரியாவில், சிட்டிஸில், கிராமங்களில் மக்கள் வசிக்கக்கூடிய டென்ஸ்லி பாப்புலேட்டடுன்னு மக்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய இடங்கள் உள்ள பூந்து இனிமேல் பிரச்சாரம் பண்ணுறதுன்றது நோ.
இன்டென்ஸ்
அந்த காலம் மலையேறிடுச்சு. இவருக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே இனிமேல் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரோட் ஷோவு தமிழ்நாட்டில் அது கெடுத்துட்டாங்க சார். ரோட் ஷோன்றது கையாட்டிகிட்டே போவாங்க. மோடி போகிறார்ல, ரோட் ஷோவில் பேச மாட்டாங்க. இவங்க ரோட் ஷோவிலே இப்போ நடத்திக்கிட்டு பேசவும் செய்கிறாங்க. அதுக்கு பப்ளிக் மீட்டிங் போகணும். நீ ரெண்டையும் ஒன்றா பண்ணதோட விளைவு தான் இது.
எல்லாம் ஒரே இடத்துல பண்ணுறது.
இது யாரோ ஒரு பாப்புலர் லீடருக்கு, இது வந்து சினிமா அரசியல்வாதிக்கு நடந்ததுன்னா பெருசாக ஆகாது. இவ்வளோ பெரிய கூட்டம் அரசியல்வாதி எந்த அரசியல்வாதிக்கும் வராது. ஆனால் சினிமாக்காரனுக்கு வந்து பார்க்க வர கூட்டம் இது வேற சிக்கல் இது.
ஏன்னா படங்கள்லேயே அதை பண்ணுறாரு அவர்.
ம்
படங்கள்லேயே அந்த ரோட் ஷோவில் போய் நின்றுட்டு இந்த மாதிரி காட்சிகளில் வந்துட்டு பேசுகிறது சினிமா படங்களுடைய பாணி அப்படியே வந்துட்டு அரசியலையே அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு.
ம்
விஜய் போனது மொத்தம் 4 4 பாயிண்ட் தான். பிரச்சனை நடந்துருச்சு. கரூர்லேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து சென்னை, சென்னை டு பனையூர், பனையூர் டு பட்டினப்பாக்கம், பட்டினப்பாக்கத்துலேருந்து திரும்ப பனையூர். இந்த 5 இடங்களுக்குள்ளே இந்த விஜய் 5 நாள் ட்ராவல் ஆகிருக்கு.
மொத்தமாக அதனால தான் இந்த நெஞ்சில் ஒரு ஆளுன்னு ஒரு படம் வந்தது 62ல். மொத்தமாகவே ஸ்ரீதரோட படம். மொத்த படமுமே ஒரு ஹாஸ்பிட்டல் உள்ள எடுத்துருவார். முத்துராம, தேவிகா, அந்த நல்ல ஒரு நடிகர், ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர், அவங்க அந்த 3 பேர் தான் மெயின் கேரக்டர்ஸ். அவங்கள சுற்றியே தான் வரும் நாகேஷ். அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே மொத்தமாக முடிஞ்சிடும். அந்த மாதிரி இவர் மொத்தமே வந்து ஒரு 3 இடம் 4 இடம் அவ்வளோ அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே ஃபிக்ஸட்.
அந்த பாயிண்ட்டுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு அறிக்கையும் ஒரு வீடியோவும் வெளியிட்டாச்சு.
அவன் ஒரு அறிக்கையும் ஒரு வீடியோ வெளியிட்டாச்சு. ஒரு சினிமா தான் இது. அடிப்படையில் சினிமாக்காரர் இல்லை, வீடியோ போட்டு விட்றாரு 4 நாள் பொறுத்து. இவரெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் உங்களை கேட்குறேன்.
ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நீ பேசியிருக்கணும், உனக்கு பிடிச்ச ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு பேசியிருக்கணும், மீடியா கான்ஃபரன்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திருக்கணும், இல்லை நீ ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும், இல்லை இந்த வீடியோ அடுத்த ஒரு மணி நேரத்தில் நீ வெளியிட்டிருக்கணும்.
போயிட்டு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு என்னை வந்து நாங்கள் போனால் க்ரௌடு வரும், என்னை வந்து அரசாங்கமும் தடுக்க தான் செய்வாங்க, இந்த பிரச்சனைக்கு என்னங்கிறத பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பனையூர் இல்லத்தில் வைத்து விஜய் பேசியிருந்தாலும் இந்த விஷயம் வேற மாதிரி வந்துட்டு கேட்டாயிருக்கும். ஆனால் விஜய் அந்த விஷயத்த பண்ணலை. விஜய் அதிகமாக நம்புறது ஒரு அறிக்கையும் வீடியோவையும் மட்டும்தான். யாரும் அப்போ கூட தன்னை யாரும் நெருங்கிடக்கூடாதுங்கிற ஒரு வளையத்துக்குள்ளே தான் விஜய் இருக்கிறார்.
அந்த வளையத்துக்குள்ளே இருந்துட்டு ஒரு அரசியல்வாதி எப்படிங்க இருக்க முடியும்? அரசியல்வாதின்றவன் ஒரு பொலிட்டிக்கல் அனிமல். அவன் வந்து எல்லாரோடையும் கலந்து பழகணும், எல்லாரோடையும் பேசணும். தன்னை திட்டுறவன், தன்னை பாராட்டுறவன், தன்னை பாதி திட்டுறவன், தன்னை பாதி பாராட்டுறவன், தன்னை பிடிக்காதவன், தன்னை பிடிச்சவன், எல்லார்கிட்டையும் அவன் வந்து சமமாக பழகணும்.
பிடிச்சவங்க
எல்லாரும் தன்னை ரீச் பண்ணுற மாதிரி அவன் நடந்துக்கணும். அவன் அக்சசபிள்னுவாங்க.
கண்டிப்பாக
எல்லாரும் தன்னை அணுகிற மாதிரியான இடத்துல அவன் இருக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் அவன் கட்சி கூட்டத்தில் நடக்குன்னா அடுத்த சில நாட்கள், குறைஞ்சது அடுத்த ஒரு 3 4 5 நாட்கள் வந்து அவன் பொது வெளியிலேயே தான் இருக்கணும். எல்லாரும் அவனை பார்க்குற மாதிரி. இவர் அப்படியே பயந்து போய் உள்ளே பூந்துக்கிட்டு தலைகீழ இருக்குது வீடியோ போடுறதெல்லாம் என்னங்க அவலமாக இல்லைங்க?
என்ன எதுவும் பண்ணாத, என்ன என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, நாங்கள் பழைய வீட்டில் தான் இருக்கேன், என்ன என்னாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் வந்து என்னுடைய தொண்டர்களையோ ரசிகர்களையோ நீங்கள் பாதிப்படைய வைக்காதீங்க சிஎம் சார்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை சினிமா டைலாக் விடுறாரு அவர். சினிமா டைலாக் விடுறாரு, அதாவது பரிதாபம் தேடுறாரு. நான் இங்கே தான் இருக்கேன், நீ எங்கே இருக்கன்றதை நீ சொல்லி தான் தெரியுமா? அது கவர்மெண்ட்டுக்கு தெரியாது. போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல, சிஆர்பிஎஃப் பாதுகாப்பில் ஸ்டேட் போலீஸும் இன்வால்வ்டு, எல்லாருக்கும் தெரியும்.
ஒய் பாதுகாப்பில் இருந்துட்டு இருக்காரு அவர்.
நீங்கள் போலீஸ் பாதுகாப்பில் தான் சார் இருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து கவர்மெண்ட் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்குது. உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் அண்டர் வாட்ச். நான் வந்து என்ன நடவடிக்கை எடுங்க அப்படி என்ன உங்களை என்ன நடவடிக்கை எடுங்க? சிஎம் வந்து உங்களை பிடிச்சி தூக்கில் போட்டணுமா, இல்லை ஆளை வச்சு அடிக்கணுமா? என்ன சொல்ல வரீங்க சார்? சொல்லுங்கள் சார். நடந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பு? உங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லையா?
பொறுப்பு
இதுக்கு ரெண்டுத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். அப்படி கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது தார்மீக முறையில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் சொல்லிட்டு போங்களேன். என்ன குடியாக மூழ்கிட போகுது?
10 லட்ச ரூபா அரசாங்கம் அறிவிக்குது.
ஆ
அடுத்து விஜய் 20 லட்ச ரூபா அறிவிக்கிறாரு.
ஆமாம்
காங்கிரஸ் 1 கோடி ரூபா மொத்தமாக எல்லாருக்குமே வந்துட்டு அறிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுமே இந்த விஷயத்திற்கு எல்லாருமே வந்துட்டு நிவாரணம் வந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
உடனடியாக நடந்துட்டு இருக்கு.
எஸ். இவர் ஒன்றுமே பண்ணலையா? பணம் கொடுக்கறது மட்டும் போதுமா? அப்போ ஒரு உயிரோட வேலை 20 லட்சமா? நான் கேட்குறேன், கொடுங்க, வேணான்னு சொல்லலை. பட் அதை தாண்டி வந்து ஒரு தார்மீக பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஏற்றுக்கலன்னா என்ன? சரி, இனிமே அவரோட அரசியல் என்ன, அதை தான் நம்ம கவனிக்கணும். இனிமேல் என்ன செய்ய போகிறார்?
ரோட் ஷோ கிடையாது. ஒரு பெரிய ஒரு திட்டமிடல் வச்சுருந்தாங்க.
ரோட் ஷோ கிடையாது,
அந்த திட்டமிடல் மொத்தமாக வந்துட்டு முடிவுக்கு வந்துருச்சு.
மொத்தமாக முடிஞ்சு போச்சு சார். ரோட் ஷோ எந்த மாவட்ட நிர்வாகமும் அனுமதிக்காது. மீறி எவனாவது அனுமதிச்சானா கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிடுவாங்க.
அதிகமான ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். விஜய் அதிகமான அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். பயந்து பயந்து தான் போகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் அங்கே கிரியேட் ஆகுது எல்லா இடத்துலையும்.
எஸ் எஸ் வந்துடும். ரோட் ஷோ போக முடியாது மேலே. பப்ளிக் மீட்டிங் வேணால் போகலாம். அதுவும் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸுக்கு போக முடியுமா எனக்கு தெரியல.
குறைஞ்சது 1 மந்த்தாவது அவர் வந்து பப்ளிக் இன்ட்ராக்ஷனுக்கு வாய்ப்பே கிடையாது.
மீண்டும் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே தான் போயிருக்கணுங்கிறது.
ஆமாம், ஆல்ரெடி அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருந்துட்டு பண்ணணும் அவர்.
வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வெளியில் வந்தார், இப்போ அதுவும் லாக் ஆயிடுச்சு. அவர்
ஆமாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் நல்ல பாயிண்ட்டு சொன்னீங்க. வீக்லி ஒன்ஸ் வெளியில் வந்தார். எல்லாருக்கும் வீக்லி ஒன்ஸ் ஆஃப்னுவாங்க, இவர் வீக்லி ஒன்ஸ் ஒர்க்கு, அவுட்டிங் வர மாதிரி வருவார், வந்துட்டு போயிடுவார்.
அவுட்டிங் வர மாதிரி வீக்லி
இப்போ அதுக்கும் அவங்களுக்கு அவங்களே ஆப் வச்சுக்கிட்டாங்க. தவெக அவங்க கட்சிக்கு அவங்களே ஆப் வச்சுக்கிட்டாங்க. இப்போ அது அவ்வளோ சீக்கிரமாக வந்து இந்த வாரம் இவங்களே கேன்சல் பண்ணிட்டாங்க. அரசு அனுமதி கொடுக்காது, கண்டிப்பாக அரசு அனுமதி கொடுக்காது.
கொடுத்தாங்க.
அப்படின்னா நீ பப்ளிக் மீட்டிங் தான் நடத்தணுமே ஒழிய ரோட் ஷோஸ் கிடையாது. அவர் அதை ஏற்றுப்பாரான்னு தெரியல நமக்கு. தகராறு பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா சிக்கல் தான்.
ஏன்னா ஆதோ அர்ஜுனாவுடைய சொல்படி தாங்க எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அவர் என்ன ஒரு டிசைன் பண்ணி கொடுக்குறாரோ அதை தான் வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன அப்படிங்கிறது தான்
ஏங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இவருக்கு எங்கே போச்சு புத்தி? அதை வச்சுனா வருவார் போவார். அவர் ஏற்கனவே 2 கட்சியில் இருந்தவர் சார். அவர் திமுகவில் இருந்தவர், விசிகாவில் இருந்தவர், இப்போ உங்கள் கட்சியில் இருக்கார்.
பிசிக்கலாக இருந்தவர்
அவருடைய கடந்த கால வரலாறு அது. அவர் எப்படி வந்து அவர் சொல்கிறது கேட்டு, முதல்ல இன்னொருத்தன் சொல்கிறது கேட்டு நீங்கள் எப்படி நடக்க முடியும்?
நடக்கும். நிச்சயமா சார், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி வந்துட்டு பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி சார்.
நன்றி.